குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் இது போல் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இது போல் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் சின்னதாக வெட்டி போட்டால் எந்த அளவுக்கு நம்ம பொன்னிறமாக வதக்குறோமோ அதே போல் தான் அரைச்சி போட்டாலும் இந்த மாதிரி பொன்னிறமாக வரப்போல் வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் ஒரு அரை கிலோ சிக்கன் சேர்த்துறேன். தேவையான உப்பு, அடுத்து மஞ்சள் தூள், இதை கலந்து விட்டுறலாம். மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு வதக்கியாச்சு. ஒரு உருளைக்கிழங்க தோலோடையே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருவோம். நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிக்கனில் வந்து தண்ணி விட்டு வேகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி அப்பையும் ஒரு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குனதுக்கப்புறமும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற பொருள் சேர்க்கணும். நான் எப்போயுமே சொல்கிறது தான், நம்ம வதக்குறதுல தான் நம்ம குழம்போட டேஸ்ட், கிரேவியோட டேஸ்ட்டே இருக்கும். பார்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்து இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா 1, 2, 3, 3 ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சிக்கன் மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான். இது போல் அந்த மசாலாவை அந்த சிக்கன் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக தண்ணி வேணாம், இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வத்தாது. அதனால கரெக்டாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து முங்குற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அது போல் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம்.
குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக chicken kulambu ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நான் வந்து இதை பாலாக தான் எடுக்க போகிறேன். அதனால் அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்காக தான். ஆன் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் தேங்காயில் பால் எடுத்து வச்சேன் இல்லையா, அதையே ஊற்றிடலாம். வந்து நல்லா கொதித்து வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக chicken kulambu ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் இட்லியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் குழம்புல நம்ம உருளைக்கிழங்கு போடுறோம் பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கன் மட்டன் இதுலலாம் நம்ம ஒரு உருளைக்கிழங்கு போட்டு நம்ம செஞ்சு அந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.